இந்த 3 பெண்கள் தவறுதலாக கூட துளசிக்கு தண்ணீர் தரக்கூடாது. நண்பர்களே, ஒருமுறை சத்யபாமா பகவான் கிருஷ்ணரை சந்திக்க துவாரகா வந்திருந்தார். கடந்த முறை துளசிக்கு ஏன் தண்ணீர் ஊற்ற வேண்டும், துளசிக்கு இரவு சமயத்தில் தீபம் ஏற்றுவதால் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி எனக்கு சொல்லியிருந்தீர்கள். பெண்கள் எந்த சமயத்தில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது, தயவு செய்து இதற்கான விளக்கத்தை சொல்ல முடியுமா என்று கேட்டார். இது கேட்ட பகவான் கிருஷ்ணன், சத்யபாமா, இன்று நீ மனிதகுலம் நலம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். கண்டிப்பாக இந்த கேள்விக்கான பதிலை நான் தருவேன். பெண்கள் துளசிக்கு தண்ணீர் விடும்போது குறிப்பிட்ட சில விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் துளசி மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. துளசிக்கு தண்ணீர் விடும்போது பெண்கள் செய்யும் தவறுகள் காரணமாக மகாலட்சுமி வீட்டை விட்டு சென்றுவிடும் அபாயம் இருக்கிறது. இந்த 3 பெண்கள் கண்டிப்பாக துளசிக்கு தண்ணீர் விடக்கூடாது. சத்யபாமா, இன்று உனக்கு சுகன்யா என்ற பக்தையின் கதையைப் பற்றித்தான் சொல்லப் போகிறேன். இந்த கதையை கவனமா கேள். யாரெல்லாம் இந்த கதையை கேட்கிறார்களோ அவர்கள் 100 ஆண்டுகள் துளசிக்கு தண்ணீர் தந்த பலனை பெறுவார்கள். அவர்கள் வீட்டில் தரித்திரமொழிந்து அன்னை மகாலட்சுமி வாசம் செய்வார் என்றபடி பகவான் கிருஷ்ணர் சுகன்யாவின் கதையை சொல்ல ஆரம்பித்தார். தயவு செய்து இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் கிருஷ்ணா ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். முன்பொரு சமயம் மத்திய பிரதேசத்தில் ஒரு அழகிய நகரத்தில் சுகதேவ் என்ற ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். சுகதேவ் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்த ஒரு நல்ல பிராமணர். இவருக்கு சுகன்யா என்று ஒரு அழகான மகள் இருந்தார். சுகன்யா ஒரு சிறந்த குணவதி. தன் பெற்றோர்கள் மீது அன்பும் பாசமும் வைத்திருந்தார். சுகன்யாவுக்கு திருமண வயது வந்ததும் அவளது பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்க வேண்டுமே என்று கவலைப்படத் தொடங்கினர். சுகதேவ் இந்த நகரத்தில் வசிக்கும் தியான் சர்மா என்ற நபரைப் பற்றி கேள்விப்பட்டு தன் மகளை அவருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார். தன் மகளின் திருமணம் பற்றி பேச அவரது வீட்டிற்கு சென்றுவிட்டார். சுகதேவ் வாசலில் வந்து நின்றபோது தியான் சர்மா தனது பெற்றோருக்கு சேவைகள் செய்வதை பார்க்கிறார். இதை பார்த்து சுகதேவ் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். நாம் நமது பிள்ளைக்கு ஒரு நல்ல மருமகனைத்தான் பார்த்திருக்கிறோம். இவருக்கு திருமணம் செய்து கொடுத்தால் கண்டிப்பாக நம் குழந்தை பிழைத்துக் கொள்வார் என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டார். மேலும் அவர்களின் வீட்டின் முன் துளசி செடி வைக்கப்பட்டிருந்தது. அதோடு வீட்டிற்குள் விஷ்ணுவின் படமும் வைக்கப்பட்டிருந்தது. அவரது வீடும் மிகவும் சுத்தமாக இருந்ததை பார்த்து சுகதேவ் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அதன் பிறகு சுகதேவை பார்த்த தியான் சர்மா, ஐயா, தாங்கள் யார், உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்று கேட்க தன் மகளின் திருமணம் குறித்து சர்மாவிடமும் அவரது பெற்றோரிடமும் பேசுகிறார்.
சுகன்யாவின் குணாதிசயம் பற்றி கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு சர்மா திருமணத்துக்கு சம்மதித்தார். ஒரு நல்ல நாளில் திருமணம் நிச்சயம் செய்த பிறகு பகவான் கிருஷ்ணரின் சன்னதியில் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார் சுகதேவ். சுகன்யா மிகவும் நல்லொழுக்கமுள்ள மற்றும் பண்புள்ள பெண்ணாக இருந்தாள். திருமணத்திற்கு பிறகு சர்மாவின் வீட்டிற்குச் சென்ற சுகன்யா கணவருக்கு நல்ல முறையில் சேவைகள் செய்தார். இனிமையான வார்த்தைகளாலும் செயலாலும் சர்மாவின் குடும்பத்தில் இருந்த அனைவரையும் கவர்ந்து விட்டாள். சர்மாவின் குடும்பத்தினருக்கு சுகன்யாவை மிகவும் பிடித்துவிட்டது. சுகன்யா காலையில் எழுந்தவுடன் முதலில் வீட்டை சுத்தம் செய்வார். அதன் பிறகு குளித்துவிட்டு முதலில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றுவார். பகவான் விஷ்ணுவிற்கும் லட்சுமிக்கும் பூஜை செய்வார். அதன் பிறகு பிரசாதம் தயாரித்து அதில் துளசி இலைகளை சேர்த்து விஷ்ணுவின் முன் வைப்பார். கடவுளை நல்ல முறையில் வணங்கிய பிறகு குடும்பத்தினருக்கும் உணவு பரிமாறுவாள். இரவில் தன் கணவனுக்கு கை கால்களை பிடித்துவிட்ட பிறகு தானும் உறங்கச் செல்வாள். சுகன்யாவை பொறுத்தவரை அவளது கணவன்தான் முதல் தெய்வம். தன் கணவனை தவிர்த்து எந்த ஒரு ஆணையும் அவள் ஏறெடுத்தும் பார்த்ததில்லை. சுகன்யாவின் இனிமையான குணத்தை பார்த்து மகிழ்ந்து போன லட்சுமி தேவி அவளது வீட்டில் வசிக்கத் தொடங்கினாள். இதனால் சுகன்யாவின் வீட்டில் பணத்திற்கும் தானியத்திற்கும் எந்தவிதமான குறையும் இல்லாமல் இருந்தது. இப்படியாக அவளது வாழ்க்கை நல்ல முறையில்தான் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக சுகன்யா செய்த ஒரு சிறு தவறால் அன்னை லட்சுமி தேவி அவரது வீட்டை விட்டுச் சென்று விட்டார். ஒருநாள் சுகன்யாவின் கணவன் அதிகப்படியான காமத்தின் காரணமாக அதிகாலையிலேயே அவளோடு உறவு கொண்டான். அவள் தன் கணவனோடு உறவு கொண்ட பிறகு குளிக்காமல் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டார். இந்த பாவத்தின் காரணமாக சுகன்யாவின் உடலில் ஒரு மோகினி பிசாசு புகுந்து கொண்டது. அதன் பிறகு அன்னை லட்சுமியும் அவளது வீட்டை விட்டுச் சென்று விட்டார். சுகன்யாவின் உடலில் புகுந்த காமப்பேய் அவளது கணவருக்கும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தியது. அவனும் காமத்தால் தூண்டப்பட்டு தன் மனைவியோடு நேர காலம் பார்க்காமல் உறவு கொண்டான். ஒரு கட்டத்தில் எல்லையை மீறிய சுகன்யாவின் கணவன் மாதவிலக்கு சமயத்திலும் அவளோடு உறவு கொண்டான். ஒரு ஆண் மாதவிலக்கு சமயத்தில் தன் மனைவியோடு உறவு கொள்வது மிகப்பெரிய பாவமாக பார்க்கப்படுகிறது. மாதவிலக்கின் போது ஒரு பெண்ணின் உடலில் 3 முதல் 5 நாட்கள் வரை பிரம்ம ராட்சசன் வசிப்பதாக நம்பப்படுகிறது. ஏனென்றால் ஒருமுறை பிரம்மதேவன் இந்திரனின் உடலிலிருந்து பிரம்ம ராட்சசனை தனியாகப் பிரித்தார். அவனது உடலை அக்னி, மரம், தண்ணீர், அப்சரஸ் ஆகியோரை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுகோள் விடுத்தார். அதன் பிறகு அவனது உடலின் ஒரு பகுதி தீயில் நுழைந்தது, இரண்டாவது பகுதி தண்ணீரிலும், மூன்றாவது மரங்களிலும், நான்காவது பெண்களின் மாதவிலக்கிலும் வசிக்கத் துவங்கியது.
மாதவிலக்கின் போது பிரம்மராட்சசன் பெண்களின் உடலில் தங்கியிருப்பான். மாதவிலக்கு சமயத்தில் ஒரு கணவன் பெண்ணை தொட்டாலோ அவளோடு உறவு கொண்டாலோ அந்த பிரம்மராட்சசன் கணவனின் உடலிலும் நுழைந்து விடுவான். மாதவிலக்கு சமயத்தில் சுகன்யாவோடு உறவு கொண்டதன் காரணமாக அவளது கணவனின் உடலில் பிரம்மராட்சசன் நுழைந்தான். இந்த பாவம் காரணமாகத்தான் அவளது கணவனின் உடல் முழுவதும் கொப்பளங்கள் வர தொழுநோயால் அவதிப்பட்டான். தன் மகன் குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்டு தரையில் கிடப்பதை பார்த்த தாய் சுகன்யாவிடம், அடிப்பாவி, என்ன காரியம் செய்தாய்? நீ செய்த பாவத்தின் காரணமாகத்தான் என் மகனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கிடைத்தது என்று திட்ட ஆரம்பித்தாள். தன் கணவனின் நிலையை பார்த்து மிகவும் பதட்டமடைந்து சத்தமாக அழ ஆரம்பித்தாள். அம்மா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். காமத்தாக்கத்தில் நான் பெரிய குற்றம் செய்துவிட்டேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று அழ ஆரம்பித்தார். அடிப்பாவி, நீ என் மகனின் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டாய். உடனே இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்று திட்ட ஆரம்பித்தார். அத்தை, என் கணவரைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. அவரை பிரிந்து என்னால் ஒரு கணம் கூட உயிர் வாழ முடியாது என்று எவ்வளவு கெஞ்சி பார்த்தார். நீ எங்கு வேண்டுமானாலும் போய்த் தொலை, ஆனால் ஒரு கணம் கூட இந்த வீட்டில் இருக்காதே என்று மாமியார் அந்த பெண்ணை வீட்டை விட்டு துரத்திவிட்டார். சுகன்யா அழுது கொண்டே வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டார். அவள் கால் போன போக்கில் நடந்து சென்றபோது வனத்தில் ஒரு உத்தரவின் ஆசிரமம் ஒன்று இருப்பதை கவனித்தார். அந்த ஆசிரமத்தில் இருக்கும் சாதுவிடம் உதவி கேட்க நினைத்தாள். ஆனால் அங்கு யாருமே கிடையாது. சுகன்யா அந்த ஆசிரமத்தில் அமர்ந்து தன்னுடைய நிலையை எண்ணி அழ ஆரம்பித்தார். சிறிது நேரம் கழித்து ஒரு முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தார். அவர் சுகன்யா சோகமா அமர்ந்திருப்பதை பார்த்தார். பெண்ணே, யார் நீ? ஏன் இந்த இடத்தில் தனியாக அமர்ந்திருக்கிறாய்? உன் சோகத்திற்கு என்ன காரணம் என்று கேட்க ஆரம்பித்தார். அப்போது அந்த பெண், சாது அவர்களே, எனது பெயர் சுகன்யா. நான் ஒரு பெரிய பாவத்தை செய்துவிட்டேன். மாதவிலக்கு சமயத்தில் நான் என் கணவனோடு உறவு வைத்துக் கொண்டேன். இதன் காரணமாக என் கணவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது அந்த முனிவர், மகளே, தெரியாமல் செய்த பாவத்திற்கு நிச்சயம் பரிகாரம் இருக்கிறது. நீ எதைப் பற்றியும் கவலைப்படாதே. பகவான் விஷ்ணுவை தினமும் வணங்கி வா. தினமும் துளசிக்கு தண்ணீர் கொடு, பசுவை சேவித்து வா. உன் கணவர் விரைவில் குணமடைவார் என்று ஆசீர்வாதம் செய்தார். அதன் பிறகு சுகன்யா ஆசிரமத்தில் தங்கி தினமும் விஷ்ணுவை வழிபட ஆரம்பித்தார். தினமும் குளித்து பிரம்மச்சாரிய விரதத்தை அனுஷ்டித்து துளசிக்கு தண்ணீர் தந்து துளசி இலைகளை விஷ்ணுவிற்கு அர்ப்பணித்தார்.
பசுக்களுக்கு தீவனம் தந்து தினம்தோறும் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்தார். இப்படியே ஒரு வருடம் கழித்துவிட்டது. சுகன்யாவின் பக்தியால் மகிழ்ச்சியடைந்த விஷ்ணு பகவான் அவள் முன் தோன்றுகிறார். விஷ்ணு பகவான் தன் முன் நிற்பதைக் கண்ட சுகன்யா சாஷ்டாங்கமாக அவரை வணங்கினார். விஷ்ணு பகவான் சுகன்யாவிடம், அன்பு மகளே, மிகுந்த நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நீ என்னை வணங்கி வந்தாய். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று ஆசீர்வாதம் செய்தார். ஆண்டவரே, நான் எந்த மாதிரியான பாவத்தை செய்தேன்? நான் ஏன் காமநோயால் அவதிப்பட நேர்ந்தது? மகளே, நீ ஒரு நாள் கணவனோடு உறவு கொண்ட பிறகு குளிக்காமல் துளசிக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டாய். துளசி செடி லட்சுமி தேவியின் வடிவம். அதனால் லட்சுமி தேவி கோவித்துக் கொண்டு வீட்டை விட்டு சென்று விட்டாள். இதன் காரணமாகத்தான் மோகினி உன் உடலில் நுழைந்து கொண்டது. இது தெரியாமல் நீ உறவு கொண்டதன் காரணமாகத்தான் உன் கணவனும் தொழுநோயால் அவதிப்பட்டான். கடவுளே, நான் தெரியாமல் செய்த பாவத்திற்காக இப்படி ஒரு தண்டனையா? இதற்கு ஏதேனும் பரிகாரம் இருக்கிறதா என்று கேட்டாள். இதைக் கேட்ட விஷ்ணு பகவான், மகளே, ஏற்கனவே இதற்கான பரிகாரத்தை செய்துவிட்டாய். கூடிய விரைவில் நல்லது நடக்கும் என்கிறார். அதன் பிறகு சுகன்யா விஷ்ணுவிடம், கடவுளே, துளசிக்கு தண்ணீர் தருவதற்கான விதிமுறைகள் என்ன என்று கேட்டார். மகளே, துளசி மிகவும் புனிதமான செடி, எனக்கும் மிகவும் பிடித்தமான செடி. அதனால்தான் இந்த செடியை தூய்மையை பராமரிக்க வேண்டும். அசுத்தமான நிலையில் துளசி செடியை தொடக்கூடாது. பெண்கள் மாதவிலக்கு சமயத்தில் ஒருபோதும் துளசியை தொடக்கூடாது. துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. தன் கணவனை விட்டு பிரிந்து செல்லும் பெண்கள், மற்ற ஆண்களோடு உறவு கொள்ளும் பெண்கள் ஒருபோதும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. துளசி செடிக்கு பூஜை செய்யும் உரிமை பத்தினி பெண்களுக்கு மட்டுமே இருக்கிறது. ஒழுக்கமில்லாத பெண்கள் துளசி செடிக்கு ஒருபோதும் பூஜை செய்யக்கூடாது. அதன் பிறகு சுகன்யா விஷ்ணுவிடம், கடவுளே, என் கணவர் தோல் நோயால் பாதிக்கப்பட்டு கடுமையான வலியை அனுபவித்து வருகிறார். தயவு செய்து அந்த நோயிலிருந்து என் கணவனை விடுவிக்க முடியுமா என்று கேட்டார். சுகன்யா, நீ இந்த ஆசிரமத்தில் இருக்கும் துளசி செடிக்கு ஒரு வருடமாக பூஜைகள் செய்து வழிபட்டு வந்திருக்கிறாய். இந்த துளசி இலைகளை உன் கணவனுக்குத் தா, அவர் நோயிலிருந்தும் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுவார் என்று ஆசிர்வாதம் செய்தார். இதன் பிறகு சுகன்யா இந்த துளசி இலைகளை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றார். தன் கணவனுக்கு இந்த துளசி இலைகளை கொடுத்ததும் தொழுநோயிலிருந்து முழுமையாக குணமடைந்தார். அதன் பிறகு அனைவருமே மகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கினர். இவ்வாறு பகவான் கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் சுகன்யாவின் கதை சொல்லி முடித்த பிறகு துளசி செடிகளை வணங்குவதற்கான வழிமுறை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். சாஸ்திரப்படி திங்கள், புதன், ஞாயிறு கிழமைகளில் துளசி செடியை வைப்பது மிகவும் நல்லது. ஆனால் கிரகண சமயத்தில், அதாவது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற காலங்களில் துளசி செடியை நடக்கூடாது.
துளசி செடியை எப்போதும் இருட்டான பகுதியில் வைக்கக்கூடாது. சூரியாஸ்தமனத்திற்குப் பின் துளசி செடிக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். மேலும் துளசி செடி வைக்கும் இடத்தில் எப்போதும் வெளிச்சம் இருக்குமாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். துளசி செடியை எப்போதும் திறந்த வெளியில்தான் வைக்க வேண்டும். அப்படி வைத்தால்தான் சூரிய ஒளி நேரடியாக அதில் படும், செடியும் செழிப்பாக வளரும். துளசி செடிகளில் காய்ந்த இலைகள் இருந்தால் அதன் இலைகளை அவ்வப்போது அகற்றிவிட வேண்டும். அதுவும் அந்த காய்ந்த இலைகளை தூக்கி எறிந்துவிடாமல் அந்தச் செடிக்கு கீழே அருகிலேயே போட வேண்டும். வீட்டில் வைத்த துளசி செடிகள் காய்ந்து போனால் அவற்றை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். ஏனெனில் காய்ந்த துளசி செடியானது வீட்டிற்கு வறுமையையும் துரதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். முக்கியமாக துளசி செடியை வீட்டில் வைக்கும்போது சரியான திசை பார்த்து வைக்க வேண்டும். எப்போதும் துளசி செடியை தெற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். துளசி செடியை வைக்க சிறந்த திசை வடக்கு அல்லது வடகிழக்கு திசைதான். துளசி செடியை எப்போதும் தொட்டியில் வைத்துத்தான் வளர்க்க வேண்டும். நேரடியாக தரையில் ஊற்றி வளர்க்கக்கூடாது. மேலும் சூரிய அஸ்தமனத்திற்குப் பின் துளசி இலைகளை பறிப்பதை தவிர்க்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி செடிக்கு நீரை ஊற்ற வேண்டாம். இந்நாளில் துளசி இலைகளை பறிப்பதும் அபசகுனமாக கருதப்படுகிறது. துளசி செடியை தொடும்போது எப்போதும் கைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். எப்போதும் துளசி இலைகளை பறிப்பதாக இருந்தால் அவற்றை கைகளில்தான் பறிக்க வேண்டும். கத்தரிக்கோல், கத்தி போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக தேவையில்லாத துளசி செடியை தொடுவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக குளிக்காமல் துளசி செடியை தொடுவதை தவிர்க்க வேண்டும். அப்படி குளிக்காமல் தொடும் துளசி இலைகள் வழிபட்டால் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே இந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் மறக்காம ஜெய் கிருஷ்ணா என்று கீழே எழுதுங்கள்.